அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. ஜாதகத்துக்கு லக்னம் முக்கியமா ராசி முக்கியமா? இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஒரு சில பேர் லக்னம் தான் முக்கியம், இந்த லக்னம்தான் நம்மளுடைய அனைத்து விஷயங்களையும் சொல்லும் அப்படின்னு ஒரு சிலர். ஒரு சில பேர் ராசி தான் முக்கியம், ராசிக்கு தான் இவ்வளோ விஷயங்கள் சொல்லும் அப்படின்னு ஒரு சிலர். உண்மையாலுமே ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள் மாதிரி தான் நம்மளுடைய ஜாதகத்தில் ராசியும் லக்னமும். இந்த ராசி முக்கியமா லக்னம் முக்கியமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு சிறப்பான ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இப்போது ஒரு சில பேர் கேட்குறாங்க, சார் லக்னம் முக்கியம்னு சொல்கிறாங்க சார், ஆனால் ராகு கேது தோஷமோ அல்லது செவ்வாய் தோஷமோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராசியை தான் சார் பார்க்குறாங்க, லக்னத்துக்கு பெருசாக யாரும் பார்க்கறதில்லை அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. சரிங்களா? நல்லா கவனிச்சுங்க. ராகு கேது என்பது லக்னத்தை விட சந்திரனை அதிகம் பாதிக்கும். சூரியனுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேது எந்த அளவு, அதை விட பல மடங்கு சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும், சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல கேதுவும் எட்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது அது வந்து பாதிப்படை செய்யும். சரிங்களா? லக்னத்திற்கு ரெண்டாம் இடம் நல்லா இருந்தாலும் ராசிக்கு ரெண்டாம் இடம் கெடும்போது அந்த ஜாதகர் ஏதாவது ஒரு வகையில ஒரு சோதனையை சந்திக்கிறார் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். அனுபவ ரீதியாக அதை வந்து நம்ம நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கோம். அப்படி ஒரு ஜாதகத்தை தான் இன்னைக்கு நம்ம வந்து விளக்கம். சரி, நல்லா கவனிங்க. இந்த ஜாதகம் வந்து 21/5/1987 அதிகாலை 3 மணிக்கு 3 மணி 15 நிமிஷத்துக்கு இது திருப்பூரில் பிறந்த ஜாதகம். ஏற்கனவே இந்த ஜாதகத்தை பற்றி நான் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவுக்கு இந்த ஜாதகம் எந்த அளவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதுக்காக இந்த ஜாதகம் நான் எடுத்திருக்கேன். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, நான் சொல்லாமல் கூட இந்த வீடியோ போடலாம். கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்ணுவார், இந்த ஜாதகத்தை பற்றி இவர் ஏற்கனவே விளக்கி விட்டார் அப்படிங்கிறதுக்காக நானே அதை சொல்கிறேன். நல்லா கவனிங்க. லக்னம் மீன லக்னம், லக்னத்தில் ராகு, அங்கவே குரு திக்பலம், சுக்கிரன் இங்கே இருக்கு ரெண்டாம் இடத்துல, சூரியன் புதன் 3ல, நாலாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், 12ஆம் இடத்துல சந்திரன். ஓகேங்களா? இந்த அமைப்பில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இந்த பெண்ணுக்கு இப்போ 38 வயசு முடிஞ்சிருச்சு, 39வது வயசு ரன்னிங். ஆனால் இன்னைய தேதி வரைக்கும் கல்யாணம் ஆகலை.
என்ன காரணம்? லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் தானே இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல இருக்கும்போது திருமணத்தை அமைச்சு தானே தரணும். சுக்கிரன் ஒரு சுபகிரகம் இல்லையா, ஏன் அமைத்து தரவில்லை அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு நிறைய பேருக்கு வரும். ஏன்னா ஆக்சுவலி இங்கே இருக்கும் போது எனக்குமே வராது, நான் அங்கேருந்து உங்கள் இடத்துல இருந்து பார்க்கும்போது எனக்குமே வரும். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். நல்லா கவனிங்க. இந்த ஜாதகத்துக்கு ஏன் திருமணம் ஆகவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நான் வந்து இந்த ஜாதகத்தை போட்டு ஏற்கனவே விளக்கியிருக்கேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக விளக்கிறதுக்காக மீண்டும் இதை வேற ஒரு தலைப்பில் இதை எடுத்திருக்கேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு ராகுவோட இணைவு எவ்வளோ டிகிரியில் இணைவுன்னு பார்த்தீங்கன்னா, ராகு 15 டிகிரியில் இருக்கிறாரு, லக்னம் 19 டிகிரியில் இருக்கு, குரு 24 டிகிரியில் இருக்கிறார். ராகுக்கும் குருவுக்கும் இடையில லக்னம் மாட்டியிருக்கு. லக்னத்தை கடந்து ராகு இந்த பக்கம் வந்துட்டார். அதனால தான் நான் குருவை முன்னாடி போட்டு ராகுவை கீழே போட்டு லக்னத்தை சென்டர்ல போட்டிருக்கேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் எப்படியுமே கிரகங்களை போடும்போது அதனுடைய தன்மையிலே அப்படியே போட்டுருவேன். இதுல வேற எதுவும் கலப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்போ ராகுக்கும் குருவுக்கும் இடையில தான் லக்னம் இருக்கு. அதுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சரி, லக்னத்தினுடைய அதிபதி எங்க இருக்கிறாருன்னு பாருங்க, அதே வீட்டிலேயே இருக்கிறார். ஏற்கனவே ஒரு ரூல் நம்ம சொன்னோமா, ராகுக்கும் கேதுக்கும் வீடு கொடுத்த கிரகங்கள் அந்த ராகு கேது அமர்ந்த வீட்டின் அதிபதியுடைய இன்னொரு வீட்டில் பலம் இருந்தாதான் யோகம், அந்த வீட்டில் அமைஞ்சா அது யோகம் இல்லைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ இந்த ராகு அமைஞ்சிருக்கிற வீட்டினுடைய அதிபதி குரு, அவர் இதே வீட்டிலேயே உட்கார்ந்திருக்கிறார். அப்போ இங்கே குருவை ராகு போட்டு புஷ்பம் பண்ணி விட்டார். லக்னம் கெட்டு போச்சு அல்லது லக்னம் பாதிப்புல இருக்கு அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சதுங்களா? சரி, எல்லா விஷயத்துக்கும் லக்னம் தாங்க அடிப்படை. ரெண்டாம் இடம் எடுத்துங்க, தனம் குடும்பம் வாக்கை குறிக்கக்கூடிய இடம், குடும்பத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் தான் சார் இருக்கிறாரு. சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருந்தா நல்லது தானே, அது ஏன் சார் நமக்கு குடும்பம் அமைச்சு தரல அப்படின்னு நீங்க கேட்கிற கேள்வி என் காதில் விழுது. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது நல்லதுதான். ரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல பாருங்க சனி இருக்கிறார். இது ஆகாது தானே, இது தப்பு தானே. ஒரு பாவத்துக்கு எட்டாம் இடத்துல பாவக்கோள்கள் இருக்குது, அந்த பாவத்தை பலம் விளக்க செய்யும். சரிங்களா? சரி, இப்ப ரெண்டாம் இடத்தை பார்த்தாச்சு. மூணாம் இடம் எடுங்க. தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், புகழ். இதுல இந்த வீரியத்தை குறிக்கக்கூடிய பாவத்துல சூரியனும் புதனும் அமர்ந்து இந்த லக்னத்துக்கு ஒரு ஆறாம் அதிபதி யாரோட சேர்ந்து இருக்கிறாரு? நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதியோட சேர்ந்து மூணாம் இடத்துல இருக்கிறார். மீன லக்னத்துக்கு புதன் ஆகாத ஆளு, ஆனா அவர் நட்பு வீட்டுல இருக்கிறாரு. சரிங்களா? அவரு சனி பகவானுடைய பார்வையில சூரியனும் புதன் இருக்காங்க. இப்ப இந்த குழந்தைக்கும் அப்பாவுக்கும் ஆகாது. அப்ப மூணாம் இடம் கெடுது.
அப்போ இது ஒரு பெண் அப்படிங்கிறதுனால மூணாம் இடத்தை பற்றி நம்ம விரிவாக விளக்க வேண்டாம். அந்த பெண்ணுக்கு மூணாம் இடம் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கு. இது ஒரு வகையான நெகட்டிவ் பர்சன் விஷயம்தான். மூன்றாம் இடத்தை சனி பார்ப்பது, வக்கரமான சனி பார்ப்பது. இந்த மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் மூணாம் இடத்துக்கு 12ல பாவத் பாவம் விதிப்படி 12ல மறைஞ்சது ஒரு மிஸ்டேக். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் சுகஸ்தானம், வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை. அந்த சுகஸ்தானத்தினுடைய அதிபதி பாருங்க, இந்த வீட்டுக்கு 12ல மறையுது, மறைஞ்சு சனி பகவானுடைய பார்வை. அப்ப இங்க ஒரு பாதிப்பை சொல்லதான் செய்யுது. அப்ப நாலாம் அதிபதியும் நாலாம் இடத்துக்கு 12ல மறைஞ்சாச்சு, சனி பகவானுடைய பார்வையில் இருக்கு. அதனால சுகம் அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு ஏற்படக்கூடிய சுகங்கள் இங்கே மறுக்கப்படுது. வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதை இவர்களால் அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மையை இங்க குறிக்குது அப்படின்னு அர்த்தம். ஐந்தாம் பாவம். ஆனா செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கு. செவ்வாய் நாலாம் இடத்துல இருந்தா ஓரளவு தோட்டம் துறவு எல்லாமே இருக்கும். இந்த மிதுன கன்னி வீட்டுல செவ்வாய் இருந்தா எல்லாமே இருக்கும், இவங்க பேர்ல இருக்காது, இவங்க அனுபவிக்கவும் முடியாது, இவங்க பேருக்கு வராது. இருக்கிற வரைக்கும் அதை அனுபவிச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க, இவங்க பேருக்கு வராது. இதுதான் இங்க மிதுன வீட்டுல செவ்வாய் இருக்கும்போது நடக்குது அப்படின்னு அர்த்தம். ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பெயர், புகழ், பாக்கியம் இதை குறிக்கக்கூடிய பாவம் வந்து பார்த்தீங்கன்னா 5. இந்த வீட்டினுடைய அதிபதி இந்த ஐந்தாம் வீட்டுக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சாச்சு பாவத் பாவம் விதிப்படி. அது சனி பகவானுடைய வீடு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமியிலிருந்து தேய்பிரையை நோக்கி போய் கொண்டு இருக்கக்கூடிய சந்திரன், அஷ்டமி நவமியில இருக்கக்கூடிய சந்திரன், இவரும் இங்கே சரியான ஒளி அமைப்புல இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆனா அந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். ராகுவோட இணைஞ்சு குரு பார்த்தா அந்த குருவுக்கு பார்வை பலம் அதிகமா கம்மியா? குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கணும்னா திருமணத்துக்காக குழந்தைக்காக திருமணம் கொடுத்துருக்கணுமே, ஆனா கொடுக்கலையே. அப்ப ராகு குரு இணைவு வந்து அவங்க இந்த பார்வை எங்கெங்கெல்லாம் பார்க்குதோ அந்த இடத்துல ஒரு பாதிப்பை சொல்றதே. சரி வச்சுக்கோங்க, இது ஒரு பக்கம். ஐந்தாம் இடத்தின் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு 8ல போய் மறைஞ்சாச்சு. ஓகேங்களா? சரி, ஆறாம் இடம் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தினுடைய அதிபதியான கிரகம் சூரியன். இந்த ஆறாம் இடத்துக்கு அவர் 10ஆம் இடத்துல இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வையில அவர் இருக்கவே கூடாது. ஆறாம் இடத்துல கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, வேலை இதெல்லாம் இருக்கும். உங்க வேலைக்கெல்லாம் போகலை, வீட்டில் தான் இருக்காங்க. இதை சார்ந்த ஒரு தோஷமும் இங்கே கொடுக்கும். ஆனால் இந்த சிம்மத்தினுடைய அதிபதி அந்த வீட்டுக்கு 10ஆம் இடத்துல இருக்கனால இவங்க அப்பாவுக்கு இந்த பெண் பிறந்ததுக்கு அப்புறம் யோகம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதன் மாதிரி ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல கேது. ஏழாம் இடத்துல கேது மட்டும் இருந்த தோஷம் இல்லை, செவ்வாயுடைய நாலாம் பறவையில இருக்கிறது தோஷம்.
நல்லா கவனிங்க, செவ்வாயுடைய 4ஆம் பார்வையில கேது பகவான் அவர் ஏற்கனவே அந்த வீட்டில் பகையடைஞ்சிருக்கிறார். பகையடைஞ்ச செவ்வாயுடைய பார்வைக்கு பாதிப்பு அதிகம். அப்போ இப்போ ரிஷபத்துல செவ்வாய் இருந்து சிம்மத்தை பார்த்தா யோகம், மிதுனத்துல செவ்வாய் இருந்து கன்னியில பார்த்தா அது யோகம் கிடையாது. அப்ப அந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா செவ்வாய் இங்க மிதுனத்துல இருந்து 4ஆம் பார்வையாக கேதுவை பார்க்கக்கூடிய அமைப்பு சரியில்லாத அமைப்பு. இந்த வீட்டினுடைய அதிபதி 7ஆம் அதிபதியும் சனியின் பார்வையில இருக்கிறார் 3ஆம் இடத்துல. அதுவும் ஒரு பலகீனத்தை சொல்லுது திருமணத்திற்காக அப்படின்னு அர்த்தம். சரி, 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தை பாருங்க, சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்ப இந்த பெண்ணுக்கு ஆயுள் உண்டு. ஓகேங்களா? இந்த பெண்ணுக்கு ஆயுள் சார்ந்த பிரச்சனை எல்லாம் எதுவும் கிடையாது, ஆயுள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். 9ஆம் இடத்துல சனி. 9ஆம் இடத்துல சனி இருக்கும்போது என்ன பண்ணும்? சனி பகவான் 9ஆம் இடத்துல இருந்தால் பொறுமையாக நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆன ஒரு அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சனி 9ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி மேலே வந்தவர் தான் அப்பா அப்படின்னு அர்த்தம். இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெயர் புகழ் பாக்கியம் எல்லாமே இங்கே தடுக்கப்படும். அது காரணம் அந்த சனி 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்தில் சனி இருந்தால், ஒரு திரிகோண பாவத்தில் சனி இருந்தால் இவர்களுடைய தகப்பனாரால் இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல யோகங்களை அனுபவிக்க இயலாது அப்படின்னு ஒரு அர்த்தம். அதன் பிறகு 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த 10ஆம் பாவத்தினுடைய அதிபதி குரு பாருங்க ராகுவோட இணைஞ்சிருக்கிறார். தனியாக போயெல்லாம் இந்த பெண்ணால் தொழில் செய்ய முடியாது. இந்த பெண் தொழிலுக்கெல்லாம் போகலை, வீட்டில் தான் இருக்காங்க. வீட்டில் தான் இருந்துட்டு எல்லா வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இவங்க இருக்காங்க. 10 பைசா கூட இவங்க சம்பாதிக்கல அப்படின்னு அர்த்தம். 11ஆம் பாவம். 11ஆம் பாவத்தின் அதிபதி யாருங்க? சனி. அவர் பாருங்க 11ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம் இந்த வீட்டுக்கு பாதகத்தில் இருக்கிறார், பகரமாய் இருக்கிறார். சரிங்களா? 11ஆம் இடங்கிறது மூத்த சகோதரம். இவங்களுக்கும் மூத்த சகோதரத்துக்கும் பிடிக்காது. அதே மாதிரி இந்த வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது அவருடைய 3ஆம் பருவையை 11ஆம் இடத்தை பார்க்கும்போது இவங்களுடைய மூத்த உடன்பிறப்பு சரியில்லாத அமைப்பில் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, லாபஸ்தானத்துக்கும் அவர் தான். சனி இங்கே பார்க்கறனால இவங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. வேலைக்கே போகலைன்னு சொல்லணும், அப்புறம் எப்படிங்க இந்த லாபத்தை சம்பாதிக்கிறது? இல்லை. 12ஆம் பாவத்தில் வந்து சந்திரன், அயன சயன போகஸ்தானத்தில் வந்து சந்திரன் இருக்கிறார். இந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கிறாரு. இவருக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். அவர் ஒரு அதாவது ஆட்சியோ உச்சமோ ஒரு மூலத்திரிகோணம் அந்த மாதிரி ஒரு வலுவு இல்லாமல் பொதுவாக வக்கரம் அடைஞ்சால் 11 12 பிரச்சனைன்னு அர்த்தம். அப்போ 12 11ஆம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 7 11 காம திரிகோணம். இந்த பெண்ணுக்கு தாம்பத்தியமே இல்லை, காமமே இல்லை.
திருமணம் பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை. சரி சார், என்ன சார் நீங்கள் லக்னம் முக்கியமா ராசி முக்கியமான்னு கேட்டுட்டு வந்துட்டு இப்படி சொல்றீங்க? திருமண தடையை ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அதிகமாக செய்யுதுன்னு தான் நம்ம ஆரம்பத்தில் நீங்கள் பேசுனீங்க. இப்போ பாருங்க, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் தானே இருக்கிறாரு, ஏன் திருமணம் ஆகலை? இந்த சப்ஜெக்ட் நான் திருப்பி வரேன். லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, சுக்கிரன் சுபகிரகம் இருக்கிறாரு. அவருக்கு, அதாவது லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்துல பாவ கிரகங்கள் இல்லை, சுபகிரகம் தான் இருக்குது. அவருக்கு 8ல சனி இருக்கக்கூடிய அமைப்பு ரெண்டாம் பாவத்தை நசுக்க செய்யும். அப்புறம் மெயினான ஒரு விஷயம், சந்திரனுக்கு 2ல ராகு, 8ல கேது. அழகா வருதா? சந்திரன் தாங்க நம்மளுடைய மனசு. இந்த ஜாதகருக்கு திருமணம் ஆகாம போனது மூல முக்கிய காரணமே இந்த சந்திரனுக்கு 2ல ராகு 8ல கேது இருந்ததுதான். இதுதான் மெயினான ஒரு விஷயம். 7ஆம் இடத்துல கேது இருந்து செவ்வாய் பார்த்தது எல்லாமே கூட ரெண்டாவது பட்சம். பல கோணங்களை நம்ம ஆய்வு செய்யும்போது அது வந்து அப்படியே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நம்மளுடைய இந்து மத தர்மத்தின்படி நம்மளுடைய புத்திர சந்தானத்துக்காக தான் நம்ம திருமணம் செஞ்சிருவோம். 5ஆம் அதிபதி 5க்கு 8ல போயாச்சு, புரியுதுங்களா? அந்த 5க்கு 8ல போய் சந்திரன் இருந்தாலும் ராகு சந்திரனை நோக்கி வர்றார். அப்படிங்கிற போது உங்களுக்கு குழந்தை இல்லை, அதற்கு முந்தைய அச்சாரமான திருமணம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். லக்னம் எந்த அளவு வேலை செய்யுதோ அதை விட சந்திரனும் வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவை உங்களுக்காக நான் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.